வந்தாங்க. இந்த பை நிறைய வந்து கொடிக்காய் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த பை நிறையா பார்த்துக்கோங்க, வெறும் பழமாக கொண்டு வந்திருந்தாங்க. இதை ஃபுல்லாக சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இதோ பாருங்கள், இவர் வந்து இப்போ வந்த உடனே ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஆப்பிளை சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆப்பிள், ஆரஞ்சு, அடுத்து வந்து இலந்தக்காய். இது இலந்தக்காயின்னு தான் சொல்லுவோம் இந்த பக்கம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சிக்கனை அவங்களே சமைச்சு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அத்தைக்கு வீடியோவில் வர்றதுல விருப்பம் இல்லை. கண்டிப்பாக வந்துட்டு நான் வீடியோவில் எப்படியாவது காமிக்கிறேன். பாப்பாவுக்கு ரொம்ப சளி பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப ஃபீவரு. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு இதெல்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு காசு செலவுக்கு கொடுத்துட்டு கறி எடுத்து சமைச்சிட்டு அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டாங்க. வர்ற அன்னைக்கு இது மட்டும் இல்லை, உள்ள ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்தாங்க. என்ன ஸ்நாக்ஸு? சிப்ஸ் ஐட்டம் வாங்கிட்டு வந்தாங்க, மிக்சரு, சேவு, அடுத்து வந்து கேக் ஐட்டம். என்னடா வாங்கிட்டு வந்திருக்காங்க வேறு சொல்லுடா தம்பி.
காரா பூந்தி,
காரா பூந்தி, அடுத்து உருளைக்கிழங்கு சிப்ஸு, அடுத்து கப்பக்கிழங்கு சிப்ஸு, என்ன கறி எடுத்துகிட்டு வந்தாங்க?
சிப்ஸ், கப்பக்கிழங்கு சிப்ஸு. என்ன கறி?
ஆட்டுக்கறியா கோழிக்கறியா?
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறியை சமைச்சி வச்சுருக்காங்க. இவர் வந்து சாப்பிடட்டும்னு வெயிட்டிங்கு. அடுத்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு இது பண்ணுறேன், வீடியோ காமிக்கிறேன். நானும் ஒரே ஒரு பீஸ் தான் சாப்பிட்றேன். இதுக்கே தின்னி மாடு பன்னி மாடுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் நான் சாப்பிட்றேன். அந்த அம்மா இந்த பையில் இருந்த கொடிக்காய் புளி அத்தனையும் சாப்பிட்டுட்டாங்க. கொடிக்காய் வந்து எங்கள் வீட்டில் வந்து மரம் வச்சுருக்காங்க எங்கள் அத்தைங்க. அந்த மரத்துலேருந்து கொண்டு வந்தது. இந்த அம்மா நல்லா உரிச்சு உரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கொடிக்காய் விதைய இதை வச்சதுனால ஒரு இது ஞாபகம் சொல்கிறேன். இந்த கொடிக்காய் விதையை வந்து தோல் இல்லாமல் உரித்து, அதாவது ரொம்ப வெள்ளை வெள்ளை கலர் தெரியாமல், எங்கடா பாப்பா கொடுங்கடா, இந்த விதையை வந்து பிளாக் கலரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஒரு மாதிரி ஏதாவது ப்ரௌன் கலரில் இருக்கிறத வந்து இது பண்ணி அதை உப்பு பாத்திரத்தில் போட்டு வச்சோன்னா வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்க அப்படின்னு சின்ன வயசுலலாம் செய்வோம். யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நிறைய டைம் உட்காந்து உரிப்போம் காம்படிஷனுக்காகவேவும். ஆனால் தோல் வந்து வெள்ளையாயிரும். வெள்ளையாக வர்றவங்க தோத்தாங்கோழி அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி இல்லைன்னா இதை ரெண்டையும் வந்து ரெண்டு பாகமாக சரியாக பிரித்து அதை கண்ணுக்கு வச்சு அப்படி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம். பாப்பா போதும் பாப்பா, வயிற்றுக்கு சேராது பாப்பா. குடிக்க வந்துட்டு சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது இந்த பக்கமே கிலோ வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 250 ரூபா 300 ரூபாய்க்கு விற்பாங்க. நிறைய மரங்கள் வந்துட்டு வச்சுருந்தாங்க. இப்போ மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு மட்டும் தேவைக்கு மட்டும் பிடிக்குவோம். எங்கள் தம்பி கன்சீவாக இருக்கும்போதெல்லாம் இதை விற்றுட்டு ஸ்கேன் பார்க்குறதுக்குலாம் நிறைய செலவு பண்ணியிருக்கோம். அப்போனா பார்த்துக்கோங்க.